ஸ்ரீரங்கத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு திருமண மண்டபத்தில் தீ விபத்து. பத்திரிகைகள் எல்லோரும் படித்தோம் இல்லையா? அது ஒரு வெள்ளிக்கிழமை. பள்ளிவாசலுக்கு செல்வதற்காக இஸ்லாமிய சகோதரர்கள் செல்கிறார்கள். அப்போது பார்க்கிறார்கள், மண்டபம் தீப்பிடித்து எரிகிறது. தொழுகைக்காக செல்லாமல் மண்டபத்தில் ஓடி சென்று விபத்தில் சிக்கியவர்களை அவர்கள் காப்பாற்றினார்கள். மட்டுமல்ல, ஜமாத்தில் இருந்து ஆம்புலன்ஸை கொண்டு வந்து அத்தனை பேரையும் மருத்துவமனையில் சேர்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? காயம்பட்ட எங்கள் சகோதரர்களிடத்தில் நீங்கள் ஒரு சல்லி காசு கூட வாங்கக்கூடாது, மொத்த செலவையும் நாங்கள் செய்வோம் என்றார்கள். அவர்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் பேட்டி கேட்ட போது, நீங்கள் தொழுகைக்கு செல்லாமல் ஒரு நாள் தொழுகையை நீங்கள் இழந்து விட்டீர்களே என்ற போது அந்த பெரியவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இல்லை, நாங்கள் வெள்ளிக்கிழமை தொழுகை என்பது எங்களுக்கு மிக புனிதமானது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் செய்த தொழுகைதான் அல்லாவுக்கே மிக பிடித்தமான தொழுகை என்று சொன்னால், இதுதாங்க சமயம் கடந்த மனிதாபிமானம் என்கிறதே.